வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யகம். அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். இந்த ஆண்டு குரோதி சம்பத்சரம் விஜயதசமி அன்றைக்கு புறப்பட்டு இரண்டு யாத்திரைகள் செல்வதாக இருக்கிறோம். அதை பற்றிய அறிவிப்பு இது, கவனமாக கேட்கவும். இரண்டு யாத்திரைகள்னு கூறினேன். ரெண்டிடத்திலும் இரண்டு மன்னர்களை தரிசிக்கப் போகிறோம். முதல் யாத்திரை பஞ்சத்வாரகை மற்றும் புஷ்கர யாத்திரை. கண்ணன் கழல்கள் பணிமினோ இந்த யாத்திரையின் தலைப்பு. அடுத்த யாத்திரை ராமச்சந்திர பிரபு, அவரை தரிசிப்பதற்காக அயோத்தி செல்ல இருக்கிறோம். அயோத்தி செல்வோம், ஸ்ரீராமனருள் பெறுவோம் என்ற அடுத்த யாத்திரைக்கு தலைப்பு. தனித்தனியே வர விருப்பம் இருப்பவர்கள் ஒவ்வொன்றில் கலந்து கொள்ளலாம். இரண்டிலும் கலந்து கொள்ள விருப்பம் இருப்பவர்கள் வரவேற்கப்படுகிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. யாத்திரையை பற்றின தகவல்களை கொடுக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிஞ்சித்காரம் தர்ம சம்ஸ்தாபனம் நடத்தும் இந்த யாத்திரை அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அன்னைக்கு அவரவர் ஊரிலிருந்து புறப்படுகிறோம். பதினாலாம் தேதி அன்றைக்கு யாத்திரை தொடங்குகிறது. முதலில் பஞ்சத்வாரகை புஷ்கர யாத்திரை, டாக்கூர் துவாரகா, மூலத்வாரகா, பிராபாச தீர்த்தம், யாதவஸ்தலி, சுதாமாவனுடைய சந்நிதி, கோமதி துவாரகை, பேட் துவாரகை, ராஜஸ்தானத்தில் இருக்கிற ஸ்ரீநாத துவாரகை, கடைசியாய் புஷ்கரம். இவை எல்லா க்ஷேத்திரங்களையும் ஒவ்வொரு க்ஷேத்திரத்திலையும் பல தரிசிக்கக்கூடிய ஸ்தலங்களையும் சென்று தரிசிக்க இருக்கிறோம். இதெல்லாமே பஸ்ஸில் பிரயாணம். அவரவர் இடத்திலிருந்து முதலில் குஜராத்தில் இருக்கும் டாக்கூர் துவாரகைக்கு அருகே வந்துவிட்டால் அங்கிருந்து பஸ்ஸை எடுத்துக்கொள்கிறோம். அந்த தகவல்களெல்லாம் மேலே உங்களுக்கு கொடுக்கிறோம். சாத்விகமான ஆகாரம், தினமும் பஜனை, தினமும் அடியனுடைய உபன்யாசம், இவை எல்லாவற்றோடும் சத்சங்கத்தில் ஈடுபடலாம். இந்த யாத்திரையின் போது புஷ்கரம் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம், பெருமான் தானாகவே உருவாகி இருக்கும் இடம். துவாரகை முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் ஏழுக்குள் துவாரகை ஒன்று.
துவாரகாதீசனாய் கண்ணன் நாட்டையே ஆண்டார். ஆச்சரியமான ஸ்தலம். கோமதி நதியில் தீர்த்தமாடப் போகிறோம். பெரிய புஷ்கர ஏரி தீர்த்த வடிவத்தில் தண்ணீர் ரூபத்திலேயே பெருமான் இருக்கிறார். ஆக பஞ்சத்வாரகை, அத்தோடு புஷ்கரம், இவற்றையெல்லாம் சேவித்து கொண்டு புஷ்கரத்திலிருந்து அவரவர் ஊருக்கு திரும்புகிறோம். அக்டோபர் மாதம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, ஆறு நாட்கள் யாத்திரை. பத்தொன்பதாம் தேதி புறப்பட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி அவரவர் ஊர் வந்து அடைந்து விடலாம். இது முதல் யாத்திரை, கண்ணனை தரிசிப்பதற்குண்டான யாத்திரை. அடுத்த யாத்திரை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று, அதே அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்தில் தொடங்குகிறது. அந்த யாத்திரைக்கு தனியே வருபவர்கள் அவரவர் ஊரிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று புறப்பட வேண்டும். இருபத்தி மூன்று வந்து சேர்ந்து யாத்திரை தொடங்கும். அல்லது முதல் யாத்திரையை முடித்து கொள்ளுபவர்கள் அதையே தொடர்ந்து வரலாம். பத்தொன்பதாம் தேதியோ இருபதாம் தேதியோ புஷ்கரத்துக்கு அருகிலிருந்து புறப்பட்டு அவர்கள் எல்லாரும் இருபத்தொன்னாம் தேதி இரவோ இருபத்தி ரெண்டு காலையோ பிரயாகராஜ் வந்து அடைந்து விடலாம். அப்படியே அடுத்த யாத்திரை தொடரலாம். அந்த யாத்திரை அயோத்தி செல்வோம், ஸ்ரீராமன் அருள் பெறுவோம். அயோத்தியில் ஸ்ரீ ராம் லல்லா பிராண பிரதிஷ்டை நடத்தப்பட்டு ஆச்சரியமான கோவிலுக்குள்ளே எழுந்தருளியிருக்கிறார். அவரை தரிசிப்பதற்கு இந்த யாத்திரையிலும் ரெண்டு முக்கியமான ஸ்தலங்கள். ஒன்று திரிவேணி சங்கமம், கங்கா யமுனா சரஸ்வதி மூன்றும் கூடுகிற இடம். முதல் நாள் பிரயாகராஜ் திரிவேணி சங்கமத்தில் நீராடிக் கொள்கிறோம். அன்றே குகனோடு தோழமை கொண்ட ஸ்ருங்கிபேரபுரத்தை கங்கைக்கரையில் தரிசிக்கிறோம். அங்கிருந்து புறப்பட்டு அடுத்த நாள், இதெல்லாம் நான் சொல்வது இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தொடங்கி இருபத்தி நாலாம் தேதி நைமிஷாரண்யம், காடு ரூபத்திலேயே பெருமான் இருக்கிறார். ஆழ்வார் பாடல் பெற்ற ஸ்தலம், ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம். இந்த யாத்திரையிலும் ஒரு ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம், ஒரு முக்தி தரும் க்ஷேத்திரம். அயோத்தியா முக்தி தரும் க்ஷேத்திரம், நைமிஷாரண்யம் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம். நைமிஷாரண்யத்தை இரண்டாவது நாள் சேவிக்கிறோம். சூத பௌராணிகர் பாகவத புராணத்தை உபதேசித்த இடம், வியாசர் பதினெட்டு புராணங்களையும் பிரித்து கொடுத்த இடம். அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான இடங்கள் அனைத்தையும் தரிசித்து அங்கிருக்கக்கூடிய சக்கர தீர்த்தத்தில் நீராடிவிட்டு அங்கிருந்து அயோத்தி பட்டணத்தை வந்து அடைகிறோம். மூன்று நாட்கள் தங்குகிறோம். பரத பவன், தசரத பவன், அருகே லக்ஷ்மண் காட், குப்தார் காட், பக்கத்தில் இருக்கிற நந்தி கிராமத்தில் பாதுகா பட்டாபிஷேகம் நடந்த இடம், ஹனுமான் கத்தி, எல்லாவற்றுக்கும் மேலாக புதிய ஸ்ரீ ராமலல்லாவருடைய கோவில். ஐந்து நாட்களும் தினமும் அடியனுடைய ராமாயண உபன்யாசம் உண்டு. ஸ்தல மாகாத்மியத்தை பற்றி சொல்ல இருக்கிறேன். பல வித்வான்களும் நம்மோடு வர இருக்கிறார்கள். ஆச்சரியமான அனுபவம்.
பேருந்தில் ஆங்காங்கு பயணம், சாத்விகமான உணவு, தினமும் பஜனை, சத்சங்கம். இத்தோடு இந்த ரெண்டு யாத்திரைகளிலுமே அதற்குரிய மாகாத்மிய புத்தகத்தை கையில் வழங்கி விடுகிறோம். அந்தந்த க்ஷேத்திரத்தினுடைய மாகாத்மியத்தை பற்றின மொத்த தகவல்களும் இருக்கும். ஆனந்தமான அனுபவமாக இருக்கும். பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே செலவையும் குறைவாக வைத்து உங்களுக்கு நிறைவான அனுபவம் கிடைக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்துள்ளோம். அவசியம் ரெண்டு யாத்திரைக்குமே வாருங்கள். அல்லது உங்கள் சௌகரியப்படிக்கு எதில் கலந்து கொள்ள முடியுமோ அதில் கலந்து கொள்ளுங்கள். கூடியிருந்து குளிருவோம். ஒரு யாத்திரை கண்ணன் கழல்கள் பணிமினோ பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது அக்டோபர் பஞ்சத்வாரகை, அத்தோடு புஷ்கர யாத்திரை. அதுக்கு அடுத்தது அயோத்தி செல்வோம் ஸ்ரீ ராமனருள் பெறுவோம். அது அக்டோபர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு ஐந்து நாட்கள் ஆச்சரியமான அனுபவம். இதற்கு என்ன தகவல் வேணுமென்றாலும் குறித்து கொள்ளுங்கள். இந்த தொலைபேசியில் உடனே கூப்பிடவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம். Zero four four two four double nine two seven two eight அல்லது two four double six two seven two eight. இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்ப வேண்டும் என்றால் seven eight two four zero eight five eight eight zero. ஆச்சரியமான அனுபவம். அவசியம் அனைவரும் கலந்து கொண்டு கண்ணனுடைய அருளையும் ஸ்ரீ ராமலல்லாவுடைய அருளையும் பெற வேண்டும். குடும்பத்தோடு வருக. உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து பல பேராக வந்து கலந்து கொண்டு சத்தை பெறுவோம்னு வேண்டிக் கொள்ளுகிறேன். அடியேன் ராமானுஜதாசன்.